புதுமைப்பெண் திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகளுக்கும் இனி மாதம் 1000 ரூபாய். மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் தேசிய மகளிர் ஆணையக்குழு விசாரணை. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று இரவு 10 மணிக்கு விண்ணில் ஏவப்படுகிறது PSLV C60 ஏவூர்தி. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 119.87 அடியாக உயர்வு. நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்ப்பு. பணி செய்யும் மாவட்டத்துக்குள் காவலர்கள் பயணிக்கும் வகையில் இலவச பயண அட்டை வழங்கப்பட உள்ளதாக போக்குவரத்து துறை அறிவிப்பு. சென்னை வடபழனி முருகன் கோவிலுக்கு நள்ளிரவில் விடுக்கப்பட்ட வெடிகுண்டு மிரட்டல் ஆய்வுக்கு பின் புரளி என உறுதி. ஆஞ்சநேயர் ஜெயந்தியையொட்டி நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு 1,00,008 வடைகளை கொண்டு அலங்காரம். திரளான பக்தர்கள் வழிபாடு. மகர விளக்கு பூசைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை 4 மணிக்கு திறப்பு. ஜனவரி 20 வரை திறந்திருக்கும் என தகவல். அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 120 ரூபாய் அதிகரித்து ஒரு பவுன் 57,200 ரூபாய்க்கு விற்பனை. ஆஸ்திரேலியா இந்தியா இடையேயான நான்காவது 5 நாள் போட்டியை காண மெல்போர்ன் திடலுக்கு 3.5 லட்சம் பேர் வருகை.